நம்ம கடை பார்த்தீங்கன்னா Calcutta market cheap and best ஈரோடுங்க. நம்ம இப்போ வந்து கல்கத்தா ஆஃபீஸ்லேருந்து வீடியோ போட்டிருக்கிறோம். சரிங்களா? இப்போ வந்து வீடியோ பார்க்கலாங்க. இப்போ நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய டிஸ்கவுண்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அதாவது வந்து நீங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ்ஸு ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் வந்து நூறுரூவா பீஸுங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா அதே நூறுரூவா பீஸு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி நீங்கள் எவ்வளோக்கு அமௌண்ட்டுக்கு எடுக்கிறீங்களோ அதே அமௌண்ட்டுக்கு வந்து நம்ம ட்ரெஸ்ஸு ஃப்ரீயாக கொடுத்துருவோம். நீங்கள் எத்தனை லட்ச ரூபாய்க்கு எடுத்தாலும் அத்தனை லட்ச ரூபாய்க்கு நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருவோம். இவ்வளோன்னு லிமிட் இல்லைங்க. நீங்கள் ஒரு லட்ச ரூபாய்க்கு எடுத்தாலும் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு சேர்த்து எடுத்துக்கலாம். அதாவது ஒரு லட்ச ரூபா கொண்டு வந்தால் நீங்கள் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்துக்கலாங்க. பத்தாயிரரூவா கொண்டு வந்தால் இருபதாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி இருபத்தாயிரரூவா கொண்டு வந்தால் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. ஐம்பதாயிரரூவா கொண்டு வந்தால் ஒரு லட்ச ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம ரேட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப மிக குறைந்த ரேட்டில் கொடுத்துட்றாங்க. இதில் வந்து பாதிக்கு பாதி உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட்டும் பண்ணி தரோங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ கல்கத்தாவோ பிற நகரங்கள்லையும் எங்கே கல்கத்தாவோ உதாரணத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெயின் டிக்கெட்டு, ரூம் வாடகை, டிரான்ஸ்போர்ட்டிங்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு லட்ச ரூபா கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு முப்பதாயிரரூவா செலவாயிருங்க. எழுபதாயிரம் ரூபாய்க்கு தான் நீங்கள் சரக்கு எடுக்க முடியும். ஆனால் நம்மள்ட்ட வந்து நீங்கள் ஒரு லட்ச ரூபா கொண்டு வந்தீங்கன்னா நம்ம ரெண்டு லட்ச ரூபாய்க்கு சரக்கு தர்றோங்க. கல்கத்தா ரேட்லேயே தர்றோங்க. அதாவது நீங்கள் ஒரு லட்ச ரூபா கொண்டு போய் கல்கத்தாவில் எழுபதாயிரம் ரூபாய்க்கு சரக்கு வாங்குறதுக்கு நம்மகிட்ட ஒரு லட்ச ரூபா கொண்டு வந்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு சரக்கு தர்றாங்க. அதே மாதிரி கடைக்காரங்க, புதுசாக வியாபாரம் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் ஐடியாவும் தர்றோங்க. இப்போ நம்மள்ட்ட சரக்கு வாங்கி புது நம்ம நம்மள்ட்ட சரக்கு வாங்கி நீங்கள் எப்படி வியாபாரம் பண்ணலாம், உங்கள் கடையை பிஸ்னஸை எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவும் நம்ம சொல்லி தருவாங்க. இப்போ வந்து நம்மள்ட்ட நீங்கள் வாங்கினீங்கன்னா உதாரணத்துக்கு நம்ம ஒரு ஸ்கீம் ஆஃபர் வச்சுருக்கோங்க, ரீட்டைல் ஸ்கீம் ஆஃபர். அது பார்த்தீங்கன்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா பத்து ரூபாய்க்கு வாங்கி நீங்கள் முப்பது ரூபாய்க்கு விற்கலாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறாங்க. அந்த மாதிரி மூணு மடங்கு லாபம் கிடைக்கும். நம்மள்ட்ட நீங்கள் வந்து நம்ம சரக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் சேல் பண்ண ஆயிரரூவா சரக்கை வந்து நீங்கள் மூவாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணலாங்க. அந்த ஆஃபரும் நாங்களே உங்களுக்கு சொல்லி தருவோம். மூன்று ஆடைகள் வந்து நீங்கள் தொண்ணூத்தொம்பது ரூபாயிலேருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வரைக்கும் விற்கிற மாதிரிங்க. அதில் வந்து உங்களுக்கு ஒரு நாளைக்கு நீங்கள் மூவாயிரம் ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆயிரரூவா தாங்க அசலில் ரெண்டாயிரரூவா லாபம் வருங்க. அதுக்குண்டான உங்களுக்கு வழிமுறைகளை நம்ம சொல்லி கொடுப்போம். அதாவது வந்து நம்மள்ட்ட வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொண்டீங்கன்னா, நீங்கள் சரக்கு வாங்கினீங்கன்னா நம்ம கடை பேர்லேயே நீங்கள் கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டு நீங்கள் கடை வச்சுருந்தாலும் சரிங்க, இல்லை புதுசாக கடை வைக்கிற மாதிரி இருந்தாலும் சரிங்க, இல்லை பிளாட்ஃபார்மில் எந்த பகுதியில் நின்று நீங்கள் லைனில் வியாபாரம் பண்ணாலும் சரிங்க. அதாவது ஆம்னி வச்சுருப்பீங்க, இல்லை டூ வீலர் வச்சுருப்பீங்க, இல்லை பிளாட்ஃபார்மில் வியாபாரம் பண்ணுவீங்க, எந்த மாதிரி இதாக இருந்தாலும் நம்ம அதுக்குண்டான அமைப்புகளை பண்ணி தரோங்க. மூன்று ஆடைகள் தொண்ணூத்தொம்போதுலேருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வரைக்கும் அப்படிங்கிற ஒரு ஆஃபரில் வந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு குறுகிய சிறிய லாபத்தில் சிறிய லாபம்னு சொல்கிற மாதிரிங்க. சிறிய முதலீட்டில் உங்களுக்கு பெரிய லாபம் வர்ற மாதிரி நம்ம வந்து பிஸ்னஸ் கண்டினியூவாக நடக்கிற மாதிரி பண்ணி கொடுப்போங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு கடையே வச்சுருந்தீங்கனாலும் உங்கள் கடையில் பிஸ்னஸ் இல்லைனாலும் நம்ம ஐட்டம் இந்த மாதிரி ஆஃபர் ஐட்டம் போட்டு எப்படி நம்ம பிஸ்னஸ் பண்ணுறது, அதை வச்சு உங்கள் பிஸ்னஸ்லேயே நீங்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். நம்ம ஐட்டம் விலை கம்மியை போட்டு நீங்கள் வந்து கடையில் வந்து எப்படி பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஃபார்முலாவே நம்ம சொல்லிக் கொடுப்போங்க.
எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வாராக.
உதாரணத்துக்கு உங்கள் கடையில் இருப்ப நீங்கள் எல்லாமே காஸ்ட்லியான ஐட்டமாக வச்சுருப்பீங்க.
இப்போ வந்து நான் கல்கத்தா ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறேங்க.
நம்ம விலை கம்மியாக கொடுக்குறனால குவாலிட்டியில் வந்து நம்ம மட்டமான குவாலிட்டி அந்த மாதிரி இதெல்லாம் கொடுக்குறது இல்லைங்க.
இப்போ வந்து நம்ம கல்கத்தாவிலேருந்து மற்ற ஹோல்சேல் பார்ட்டிகளுக்கு, அதாவது வந்து ஹோல்சேல் டீலர்களுக்கு சரக்கு நம்ம அனுப்பிச்சிட்டு இருந்தோம்.
நல்ல காஸ்ட் நல்ல குவாலிட்டியான ஐட்டம் தான் கொடுக்குறாங்க. இப்போ உங்கள் கடையில் வந்து வியாபாரம் வந்து ரேட்டு விலை எச்சு அப்படின்னாலும் கஸ்டமர் வராமல் இருக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கடைக்காரர்களுக்கே வந்து நம்ம டைரெக்டாக சரக்கு கல்கத்தாவிலேருந்து டைரெக்டாக சரக்கு அனுப்புகிறோம் அனுப்புகிறோங்க.
அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளே வந்து Calcutta market cheap and best அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் வந்து உங்கள் நீங்கள் ஒரு கவுண்டர் ஓப்பன் பண்ணி அதில் வந்து நீங்கள் மூணு ஆடைகள் தொண்ணூத்தொம்பதுலேருந்து மூணு ஆடைகள் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வரைக்கும் விற்கலாங்க.
அதாவது வந்து ஹோல்சேல் டீலர்களுக்கு அனுப்புகிற விலையில், உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பெங்களூரு, மைசூர், கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா எல்லா கடைகளுக்கும் நம்ம ஹோல்சேல் டீலருங்க கல்கத்தாவிலேருந்து நம்மள்ட்ட வாங்கி அங்கே அவங்க ஹோல்சேல் வியாபாரம் பண்ணுறாங்க.
அந்த மாதிரி நீங்கள் விற்கும் போது உங்கள் கடையினுடைய வீடியோவை நீங்கள் எடுத்து கொடுத்தாலும் நம்ம யூடியூப் சேனலில் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணி தருவோம். உங்கள் பிஸ்னஸை வந்து அதிகரித்து நம்ம தருவோங்க. அப்போ மூணு ஆடைகள் தொண்ணூத்தொம்பதுலேருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வரைக்கும் நீங்கள் விற்கும் போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரரூவா தான் கொள்முதலாக இருக்கும்.
அந்த ரேட்டுக்கு வந்து இப்போ நம்ம கடைக்காரராகிய உங்களுக்கே அந்த ரேட்டுக்கு நம்ம கல்கத்தா ரேட்டுக்கே பண்ணி தரோங்க. அதாவது ஹோல்சேல் டீலர் ரேட்டுக்கு.
நீங்கள் வந்து மூவாயிரரூவாய்க்கு வியாபாரம் பண்ணலாங்க. அதாவது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரரூவா லாபம் கிடைக்கும். ஒரு நாளைக்கு நம்ம ஐட்டம் மூவாயிரரூவாய்க்கு விற்றீங்கன்னா ரெண்டாயிரரூவா ஈஸியாக லாபம் சம்பாதிக்கலாங்க.
ஷர்ட்டு பாருங்க, நூற்றி எண்பது ரூபாங்க. M L X L double X L நாலு சைஸ் வருங்க.
எப்படின்னு கேட்டிங்கன்னு வைங்களேன், இப்போ நம்மளே வந்து பாதி ரேட்டில் உங்களுக்கு கொடுத்துட்றோம்.
M L X L double X L நாலு சைஸ் வரும்.
நூறுரூவா பீஸு வந்து மற்ற கடையில் நூற்றம்பது ரூபா விற்கிற பீஸ் தான் நம்ம நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
நூற்றி எண்பது ரூபா. இது டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு வந்து நூற்றி இருபது ரூபாங்க.
ஆனால் உங்களுக்கு அதில் பாதி ரேட் ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்றோம். ஐம்பது ரூபா பீஸை வந்து நீங்கள் நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கும் போது உங்களுக்கு மூணு மடங்கு லாபம் கிடைக்குங்க.
அதாவது ஸ்டிச்சிங் பார்த்தீங்கன்னா கேட்லாக் டைப்புங்க. கலர் நிறையா கலர்ஸ் இருக்குது.
உதாரணத்துக்கு நீங்கள் வந்து எந்த ஐட்டமாக இருந்தாலும் சரிங்க, அந்த மாதிரி நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணினீங்கனாலும் பண்ணிகிட்டு இருந்தாலும் ஒரு துணிக்கடையே வச்சு உங்களால் வியாபாரம் பண்ண முடியல, ரன்னிங் இல்லை அப்படின்னீங்கன்னா அதுக்குண்டான இதுகளை பண்ணிங்கன்னா நம்ம உண்டான ஏற்பாடுகளை செஞ்சு கொடுப்போங்க.
இந்த ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாங்க. Cotton shirt, pure cotton shirt, discount போக எண்பது ரூபாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸு டிசைன்ஸு நிறையா இருக்குதுங்க.
நம்மள்ட்ட சரக்கு பர்ச்சேஸ் பண்ணுறது மூலிமா அதுக்குண்டான உங்களுக்கு எல்லா இதுக்கும் நம்ம பிஸ்னஸ்க்கு உண்டான அனைத்து வழிகாட்டிகளும் நம்ம பண்ணி கொடுப்போங்க.
இந்த சுடிதார் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறுரூவாங்க. இது டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு இரநூத்தி எண்பது ரூபாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கலரு டிசைன்ஸு நிறையா இருக்குதுங்க.
சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் பிளாட்ஃபார்மில் வியாபாரம் பண்ணாலும் சரிங்க, லைனில் வியாபாரம் பண்ணாலும் சரிங்க, பைக்கு, காரு,
பாருங்க, இது வரைக்கும் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு பேண்ட் ஷர்ட்டுங்க, அதாவது சுடிதாரில் செட்டுங்க.
பிளாட்ஃபார்மில், தள்ளு வண்டியில் நீங்கள் எந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரிங்க, ஒரு பத்தாயிரரூவா முதலீட்டில் நீங்கள் புதிய பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு உண்டான நம்ம வந்து இப்போ ஃபார்முலா உங்களுக்கு வந்து நம்ம சொல்லிக் கொடுப்போம்.
நானூற்றி ஐம்பது ரூபா. இந்த நானூற்றம்பது ரூபா ரேட் நான் சொல்கிறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நம்ம ஈரோடு, சென்னை அந்த மாதிரி ஹோல்சேல் கடைகளில் விற்கிற ரேட் இது நானூற்றம்பது ரூபா.
நீங்கள் பத்தாயிரரூவா பண்ணிங்கன்னா வாரம் வந்து அதை வந்து நீங்கள் ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணலாங்க. பத்தாயிரரூவா சரக்கு வந்து நீங்கள் முப்பதாயிரரூவா சேல் பண்ணலாங்க.
நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா, இந்த ஹோல்சேல் கடையில் விற்கிற ரேட் நானூற்றம்பது ரூபாயில வந்து நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு முந்நூற்றி பத்து ரூபாய்க்கு தர்றாங்க.
அதுக்குண்டான ஏற்பாடுகள் டெய்லி நீங்கள் ஒரு மூவாயிரரூவா மூவாயிரம் பிஸ்னஸ் பண்ணீங்க கூட உங்களுக்கு ரெண்டாயிரரூவா லாபம் கிடைக்கும். நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா கூட ஐநூறுரூவா போச்சுன்னா ஆயிரரூவா லாபம் கிடைக்குங்க.
எல்லா பொருளுமே அதே மாதிரி தான். இந்த முன்னாடி போட்டிருக்க ரேட் பார்த்தீங்கன்னா அது வந்து ஈரோடோ நீங்கள் வேறு எந்த நகரங்களில் வாங்கினாலும், தமிழ்நாடோ கர்நாடகா பெங்களூரோ எந்த நகரங்களில் வாங்கினாலும் இந்த ரேட்டு தான்.
குறைந்தபட்சம் நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரரூவா சம்பாதிக்கலாங்க. அதுக்குண்டான ஏற்பாடுகள் வந்து நம்ம எல்லாமே எப்படி பிஸ்னஸ் பண்ணுறது, நீங்கள் எந்த ஒரு பத்தாயிரரூவா முதலீட்டில் நீங்கள் எப்படி பிஸ்னஸ் பண்ணுறதுங்கிற ஃபார்முலா எல்லாமே நம்ம சொல்லி கொடுத்துருவோங்க.
அதாவது வந்து போட்டிருக்க ரேட். நம்ம கல்கத்தாவிலேருந்து டைரெக்டாக பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம்.
நீங்கள் வீட்டில் வச்சு பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வந்து பிளாட்ஃபார்மில் வச்சு பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரிங்க, இல்லை வந்து நீங்கள் டாக்ஸி இல்லை வச்சு வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரிங்க, இல்லை டூ வீலரில் வச்சு வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரிங்க, இல்லை வீடுகளை வச்சு நீங்கள் வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரிங்க, எந்த மாதிரி ஃபார்முலாவில் பண்ண மாதிரி இருந்தாலும் சரிங்க, பத்தாயிரரூவா முதலீட்டில் வந்து நம்ம வந்து அந்த பிஸ்னஸை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி நம்மள்ட்ட வியாபாரம் பண்ணலாங்க.
முப்பது பர்சன்ட் இருக்குது கிட்டத்தட்ட டிஸ்கவுண்ட் வருது. அடுத்த ஐட்டம் பாருங்க, இது வந்து முந்நூற்றி இருபது ரூபாங்க. உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக இரநூத்தி முப்பது ரூபாங்க. இது பாருங்க, நூற்றி அறுபது ரூபாங்க. டிஸ்கவுண்ட் போக நூற்றி பத்து ரூபாங்க. இதில் நிறைய கலெக்ஷன் இருக்குதுங்க. நிறைய மாடல்ஸ் வரும், நிறைய கலெக்ஷன் இருக்கு.
பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம எடுக்கும்போது இருபதாயிரம் ரூபாய்க்கு சரக்கு எடுக்கிறோம்.
அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா இதனுடைய விலை வந்து நானூற்றி பத்துங்க.
அந்த இருபதாயிரம் சரக்கு நீங்கள் முப்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கலாங்க. அது மூலிமா உங்களுக்கு இருபதாயிரம் ரூபா லாபம் கிடைக்குங்க.
இது டிஸ்கவுண்ட் போக இரநூத்தி தொண்ணூறு. இதெல்லாம் ஃபேன்சியான மாடலுங்க.
அந்த மாதிரி நீங்கள் டெய்லி ஒரு ஐயாயிரரூவா ஐயாயிரரூவா பிஸ்னஸ் பண்ணிங்கனாவே உங்களுக்கு வந்து ஒரு மூவாயிரம் நாலாயிரம் அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணாவே ஒரு வாரத்தில் நீங்கள் சரக்கு அழிச்சிடலாங்க.
கட்டிங் பூரா அம்ப்ரல்லா கட்டிங், நல்லா ஃப்ரீ கட்டிங்கு. மாடல் பூரா ஃபேன்சியாக இருக்கும். இது பூரா அதே ரேட் தான், இரநூத்தி தொண்ணூறுபாங்க. இது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபதுங்க.
பத்தாயிரம் ரூபாயில வந்து மறுபடியும் இருபதாயிரரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா வாரம் வாரம் இருபதாயிரம் இருபதாயிரம் சம்பாதிக்கலாங்க.
டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு இரநூத்தி முப்பது ரூபாங்க.
இந்த ஐட்டம் பூரா அதே ரேட்டு தாங்க.
அதுக்குண்டான ஃபார்முலாக்கள் எல்லாம் எல்லாமே நம்ம சொல்லித் தருவோம். நீங்கள் வந்து புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரிங்க, பிஸ்னஸ் உங்கள் கடையிலே வச்சு நீங்கள் ரன் பண்ணிகிட்ருக்கீங்க, என்னால் வியாபாரம் சரியாக என் கடையில் இல்லை அப்படின்னாலும் அதுக்குண்டான ஏற்பாடுகள் நம்ம செஞ்சு கொடுப்போங்க.
அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி முப்பதுங்க. டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாங்க. இது பூராமே அதே ரேட்டு தாங்க. முந்நூற்றி முப்பது, டிஸ்கவுண்ட் போக இரநூத்தி நாற்பது.
நீங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஒரு பத்தாயிரரூவாய்க்கு நீங்கள் சரக்கு போட்டிங்கனாவே அதை வச்சே நம்ம உங்கள் கடையில் பிஸ்னஸே இல்லைன்னா கூட அதை வச்சு நீங்கள் பிக்கப் பண்ணிக்கலாங்க.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பதுங்க, டிஸ்கவுண்ட் போக இரநூத்தி ஐம்பது ரூபாங்க.
நீங்கள் விலை கம்மியாக கொடுப்பதன் மூலம் உங்களுக்கு வந்து கஸ்டமர் வந்து நிறைவா வருவாங்க.
இந்த ஐட்டம் பாருங்க, கோட் மாடலில் நானூற்றி ஐம்பதுங்க.
நிறையா வரும்போது உங்கள் ஐட்டமும் நீங்கள் கடையில் வச்சுருக்க ஐட்டமும் சேல் பண்ணிக்கலாம், நம்ம ஐட்டமும் சேல் பண்ணிக்கலாம்.
டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு வந்து வெறும் முந்நூற்றி பத்து ரூபாங்க. அதாவது நானூற்றி ஐம்பதுங்கிறது நீங்கள் ஹோல்சேல் கடையில் வாங்குற ரேட்டுங்க.
ரெண்டாவது, நீங்கள் காலப்போக்கில் நம்ம ஐட்டமே உங்கள்கிட்ட நம்ம அதிகமான சீப்பான ரேட்டில் கொடுக்கறனால நீங்கள் முழுசாகவே எங்கள் ஐட்டத்துக்கே மாறிடுவீங்க.
அதாவது வந்து வியாபாரிகள் வந்து வேறு நம்மளே இல்லாமல் வேறு ஹோல்சேல் கடையில் வாங்கும் போது இதனுடைய ரேட்டு வந்து நானூற்றி ஐம்பது.
அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இதில் வந்து லாபமும் கிடைக்கும், கஸ்டமருக்கும் பெனிஃபிட்டாக இருக்குங்க.
ஆனால் நம்ம கொடுக்குற ரேட்டு வந்து முந்நூற்றி பத்துங்க.
உங்களுக்கும் ஒரு ஆதாயமாக இருக்கும், வாங்கிட்டு போகிற கஸ்டமருக்கும் பரவாயில்ல விலை ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கும்.
அடுத்து வந்து நம்ம பேண்ட் ஷர்ட் பார்த்துருங்க.
அதாவது நீங்கள் வந்து இப்போ சரக்குக்கு மட்டும் தான் பணம் கொடுக்க போகிறீங்க. ஜிஎஸ்டி, பேக்கிங்கு, புக்கிங்கு, டெலிவரி சரக்கு உங்கள் ஊர் உங்கள் ஊர் வந்து சேர்ற வரைக்குமே நம்ம ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்றாங்க.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபது டு முப்பது சைஸுங்க. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா.
அது நீங்கள் பத்தாயிரரூவா கொடுத்தீங்கன்னா இருபதாயிரரூவாய்க்கு சரக்கு கொடுக்குறோம். இருபதாயிரரூவா கொடுத்தீங்கன்னா நாற்பதாயிரரூவாய்க்கு கொடுக்குறோங்க.
மற்ற ஹோல்சேல் கடையில் நீங்கள் வாங்குற ரேட்டு நூற்றி முப்பது. நம்ம கல்கத்தாவிலேருந்து தொண்ணூறுரூவாய்க்கு பண்ணி தரோங்க.
இருபத்தஞ்சி கொடுத்தீங்கன்னா ஐம்பதாயிரரூவாய்க்கு சரக்கு கொடுக்குறாங்க. ஐம்பதாயிரரூவா கொடுத்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு சரக்கு கொடுக்குறாங்க.
இங்கே பாருங்கள், நிறைய மாடல்ஸ் இருக்குது.
ஒரு லட்சம் கொடுத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்துக்கு சரக்கு கொடுக்குறாங்க.
எல்லாத்துலேயும் மூணு மூணு கலர்ஸ் இருக்குது. இதுலேயே ஃபுல் ஹேண்ட் வருதுங்க.
நீங்கள் எந்த மாதிரி சரக்கு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரிங்க, அதுக்கு உண்டானதை வந்து நம்ம எல்லாமே பண்ணி கொடுத்துருவோங்க.
இந்த ஃபுல் ஹேண்டோட விலை பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பதுங்க.
நீங்கள் எந்த மாதிரி உங்களுக்கு சரக்கு பண்ணணும், சின்ன கடையாக வைக்கிறேன், பிளாட்ஃபார்மில் வைக்கிறேன், தள்ளுவண்டியில் வச்சு வியாபாரம் பண்ணுறேன், இல்லை காரில் வச்சு வியாபாரம் பண்ணுறேன், டூ வீலர் வச்சு வியாபாரம் பண்ணுறேன், இல்லை நான் ஒரு சின்ன கடையாக வச்சுருக்கேன், கிராமத்தில் கடை வச்சுருக்கேன், சிட்டியில் வச்சுருக்கேன், டவுன் நடுத்தர ஊரில் வச்சுருக்கிறேன்.
நம்ம மற்ற கடையில் நூற்றி நாற்பது ரேட்டு, நம்ம கடையில் வந்து நூறுரூவாங்க. Full hand pant, full hand ஷர்ட்டுங்க. இருபது டு முப்பதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலுங்க. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபாங்க.
நீங்கள் எந்த மாதிரி ஊரில் வச்சுருந்தாலும் உங்கள் பிஸ்னஸ் கடைக்காரங்க பிஸ்னஸ் இல்லைன்னா கூட அந்த பிஸ்னஸை வந்து நம்ம இந்த மாதிரி ஆஃபர் போட்டு வியாபாரம் பண்ணும்போது கஸ்டமருக்கும் ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும்.
டிஸ்கவுண்ட் போக நூறுரூவாங்க. இதில் ஆஃபில் நிறைய மாடல் இருக்குங்க. போடுறது மூலம் மூணே மூணு பீஸ் மட்டும் தான் போட்டிருக்கோம். ஃபுல்லு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு நூற்றி ஐம்பது ரூபா.
உங்கள்கிட்ட வந்து நாடுவாங்க, உங்கள்கிட்ட பிஸ்னஸ் சிறப்பாக நடக்கும், உங்கள் சரக்கும் போகும்.
டிஸ்கவுண்ட் போக நூற்றி பத்துங்க.
நீங்கள் மறுபடியுமே வந்து நம்ம ரேட்டு நம்ம சரக்கெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து நம்மள்ட்டே முழுக்க பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் வியாபாரம் பண்ணுவீங்க.
இதில் பாருங்கள், நிறைய கலர்ஸ் இருக்குது.
அந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாவே போதும்.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குங்க.
அந்த மாதிரி சரக்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க புதுசாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியா உள்ளவங்க வாட்ஸ்அப்பில் நம்பர் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரோம், தொடர்பு கொள்ளுங்கள்.
அடுத்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஆறு டு நாற்பத்தி ஆறுங்க. அதாவது வந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் தான் எல்லாமே பேண்ட் ஷர்ட் போடுவாங்க.
புதுசாக வியாபாரம் பண்ணுறவங்க பத்தாயிரரூவா முதலீட்டில் நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாங்க.
நம்ம வந்து முப்பத்தி ஆறு டு நாற்பத்தி ஆறுன்னு போடுறோங்க.
கடைக்காரங்க வியாபாரம் இல்லை அப்படின்னு உள்ளவங்க, இல்லை வியாபாரத்தை அதிகப்படுத்தணும்னு விரும்புகிறவங்க யாராக இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்கள்.
இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நூற்றி தொண்ணூறுரூவாங்க.
அதுக்குண்டான ஏற்பாடுகள் நம்ம செஞ்சு கொடுப்போங்க.
டிஸ்கவுண்ட் போக நூற்றி முப்பது ரூபாங்க. நீங்கள் மற்ற கடையில் வாங்கினா நூற்றி தொண்ணூறு, மற்ற ஹோல்சேல் கடையில்.
இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
நம்மள்ட்ட வாங்கும்போது நூற்றி முப்பதுங்க.
நம்ம டெய்லியுமே புது புது வீடியோக்கள் போடுவோம். ரெண்டாவது நம்ம வந்து எல்லா ஐட்டமும் உங்களுக்கு விலை கம்மி ஐட்டம் இல்லை, விலை நீங்கள் காஸ்ட்லியாக கேட்டாலும் காஸ்ட்லியும் உங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுப்போம்.
இதுலேயே ஃபுல்லு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு டு நாற்பத்தி ஆறுங்க, இரநூறுவாங்க. மற்ற கடையில் வாங்கும்போது நம்மள்ட்ட வந்து நூற்றி நாற்பது ரூபாங்க.
உங்களுக்கு என்ன ஐட்டம் வேணாலும் நம்ம வந்து கொடுப்போங்க. ஏன்னா இப்போ நான் கல்கத்தா நம்ம ஹெட் ஆஃபீஸ் இருக்குது.
டிசைன்ஸ் நிறையா இருக்குது.
கல்கத்தா நம்ம எல்லா ஐட்டமும் தயார் பண்ணுறோம்.
அடுத்து வந்து முப்பத்தி நாற்பத்தி எட்டு ஐம்பதுங்க.
கல்கத்தாவிலிருந்து நம்ம இந்தியா முழுவதும் சரக்கு டெலிவரி பண்ணுறாங்க.
இந்த சைஸில் நம்ம ஸ்பெஷலாக தயார் பண்ணுறோங்க.
அப்போ நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்காக நம்ம ஈரோட்டில் வச்சு பண்ணிகிட்ருக்கிறோம்.
இவ்வளோ பெரிய சைஸ் வர்றதில்லை, நம்ம ஸ்பெஷலாக சொந்தமாக தயார் பண்ணுறோம்.
அதனால் வந்து நீங்கள் ஈரோட்டிலே வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து எடுத்துகிட்டு போகலாங்க.
அதனால இவ்வளோ விலை கம்மியாக கொடுக்குறோம். இதனோட விலை பாருங்கள், நீங்கள் மற்ற கடையில் வாங்கும்போது இரநூத்தி பத்து ரூபா வரும்.
புதுசாக ஆரம்பிக்க ஒரு பத்தாயிரரூவா கொண்டு வந்தீங்கன்னா இருபதாயிரரூவாய்க்கு சரக்கு வாங்கிட்டு போகலாங்க.
நம்மள்ட்ட வந்து நூற்றம்பது ரூபா வருங்க. பெரிய சைஸுங்க, பத்து வயசு பசங்களுக்கு மேலே போடலாங்க.
அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ கொண்டு வந்தாலும் சரிங்க, டபுள் மடங்கு சரக்கு வாங்கிக்கலாங்க.
இது ஆஃப் ஹேண்டு. இது பூராமே வந்து இரநூத்தி பத்து, டிஸ்கவுண்ட் போக நூற்றி ஐம்பது ரூபாங்க.
அதே மாதிரி நீங்கள் லாபங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை மூணு மடங்காக விற்கலாங்க. நீங்கள் பத்து ரூபாய்க்கு வாங்கி முப்பது ரூபாய்க்கு விற்கலாங்க.
நிறைய கலெக்ஷன் இருக்கு பாருங்க, நிறைய மாடல் இருக்குது,
நூறுரூவாய்க்கு வாங்குற பீஸு அதாவது முந்நூறுரூவாய்க்கு விற்கலாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா இரநூறுவா பீஸ் தான் நாங்கள் நூறுரூவாய்க்கு உங்களுக்கு பாதி ரேட்டில் தர்றோம்.
நிறைய ஏகப்பட்ட மாடல் இருக்குது பாருங்க.
அந்த பாதி ரேட்டை வந்து உங்களுக்கு நூறுரூவா ஆயிடுது.
நிறைய டிசைன்ஸ், நிறைய மாடல் இருக்குது. அடுத்தது வந்து நம்ம ஃபுல் ஹேண்டு பார்த்துடலாங்க இதுலேயே.
நீங்கள் இரநூறுவாய்க்கு வாங்கி முந்நூறுரூவாய்க்கு விற்கிற மாதிரி ஈஸியாக விற்கலாங்க. உங்கள் கடையில் நீங்கள் ஆஃபர் போட்டு வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் ஆஃபர் போட்டு நீங்கள் வந்து நல்லபடியாக வியாபாரம் பண்ணலாங்க.
அதாவது நாற்பத்தி எட்டு ஐம்பது சைஸுங்க.
சரிங்களா?
கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வயசு பசங்க, பத்து வயசுலேருந்து பன்னெண்டு வயசு அந்த மாதிரி போடலாம்.
அதே மாதிரி புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து நம்ம வாங்க, வந்து எப்படின்னு நீங்கள் ஐடியா பண்ணுங்கள்.
ஏன்னா செட்டு வர்றதில்லை, நம்ம மட்டும் தான் தயார் பண்ணுறோம். நாற்பத்தாறுக்கும் ஐம்பது சைஸ், நாற்பத்தி எட்டு ஐம்பது. இது இரநூத்தி இருபது ரூபாங்க.
உங்களுக்கு அமைப்பு இருந்தால் நம்ம எல்லாமே பண்ணி கொடுப்போங்க.
மற்ற கடையில் வாங்கும்போது நம்மள்ட்ட நூற்றி அறுபது ரூபாங்க.
அதாவது வந்து என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, அவங்க நீங்கள் குறுகிய முதலீட்டில் எந்த முதலீடு போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பிஸ்னஸ்.
கலர்ஸ் பாருங்க, ஃபுல் ஹேண்டில் ஏகப்பட்ட கலர்ஸ், ஏகப்பட்ட மாடல், பிளேனு, கட்டம் போட்டது, பிரிண்ட்டு, நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
அதாவது நீங்கள் பத்தாயிரரூவாய்க்கு இப்போ ஆரம்பிக்கிறேன் நான் பிஸ்னஸ், அதுக்கு உண்டான இது ஆப்ஷன் இருக்குங்க. இல்லை ஒரு ஐம்பதாயிரரூவாய்க்கு நான் சரக்கு போட்டு கடை பண்ணுறேங்கனாலும் பண்ணலாம்.
ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு,
ஒரு லட்ச ரூபாய்க்கு போட்டு பண்ணுறேன்னா பண்ணலாம். அஞ்சு லட்சம் போடுறாங்கனாலும் பண்ணலாம். பத்து லட்சம் போடுறீங்கனாலும் பண்ணலாம். நீங்கள் எவ்வளோக்கு பிஸ்னஸ் போட்டு புதுசாக இந்த பிஸ்னஸை நடத்தணும்னு நினைக்கிறீங்களோ தொடர்பு கொள்ளுங்கள்.
ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு பாருங்க.
அதுக்குண்டான அமைப்புகள் எல்லாமே நம்ம செஞ்சு கொடுப்போம்.
நிறைய மாடலு, நிறைய கலெக்ஷனு, நிறைய பிரிண்ட் இருக்கு.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் அதாங்கண்ணா ஜிஎஸ்டி, பேக்கிங்கு, புக்கிங்கு, டெலிவரி எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாகவும் நம்ம பண்ணி கொடுத்துறோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஐட்டம் பார்த்தீங்கன்னா இந்த மோடி சூட்டுங்க. அதாவது மோடி சூட்டு இது வந்து நூற்றி பத்துங்க.
அதாவது உங்களுக்கு நீங்கள் பத்தாயிரரூவாய்க்கு நம்மள்ட்ட சரக்கு எடுத்திங்கன்னா இருபதாயிரரூவா சரக்கு உங்கள் கடைக்கு வந்து சேர்ந்துருங்க.
சைஸ் இருபது டு முப்பதுங்க. நூற்றி பத்து டிஸ்கவுண்ட் போக வெறும் எண்பது ரூபாங்க.
நீங்கள் எக்ஸ்ட்ரா சரக்குக்குன்னு ஒரு ரூபா செலவு பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் வந்துட்டு போகிற காசு தாங்க. நீங்கள் ஒரு டைம் வந்து நம்ம கடையை பார்த்துட்டிங்கன்னா ரெகுலராகவே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நம்ம ஃபோட்டோ அனுப்பிச்சி விட்டுட்டே இருப்போம்.
ஒவ்வொரு மாடல்லையும் பார்த்தீங்கன்னா மூணு மூணு கலர் வந்துடுங்க.
உங்களுக்கு வேணுங்கிற சரக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம போட்டு விட்டுட்டே இருப்பாங்க.
ஒவ்வொரு மாடல்லையும் பார்த்தீங்கன்னா மூணு மூணு கலர் வந்துடும்.
சரிங்களா? அதனால் வந்து எல்லாமே வந்து தொடர்பு கொள்ளுங்கள், வந்து பாருங்கள்.
இதுலேயே பார்த்தீங்கன்னா இது சின்ன சைஸுங்க. அதாவது பதினாறு பதினெட்டு நூறுரூபா.
வந்து பார்த்துட்டு நீங்கள் ஒரு ஐடியா பண்ணுங்கள்.
மற்ற கடையில் வாங்கும்போது நம்மள்ட்ட வாங்கும்போது வெறும் எழுபது ரூபாங்க.
வந்து பார்க்குறனால ஒன்றுமே கிடையாதுங்க. வந்து பாருங்கள், மற்ற கடையை ஆய்வு பண்ணி பாருங்கள்.
நிறைய கலர்ஸ் இருக்குது.
நம்ம கடைக்கு மற்ற கடைக்கு என்ன டிஃப்ரெண்ட்டு, அங்கே என்ன ரேட்டுக்கு விற்கிறாங்க, இங்கே என்ன ரேட்டுக்கு விற்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள்.
உள்ளே வந்து நம்ம கொஞ்சம் இடம் இல்லாதனால கொஞ்சம் கீழே டிசைன்ஸ் வச்சுருக்கோம். இது வந்து சாம்பிளுங்க. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம குடோனில் ஒரு பீஸில் வந்து நீங்கள் ஒரு ஆயிரம் பீஸ் கேட்டாலும் கிடைக்குங்க.
பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க, புதுசாக பண்ணுறவங்க புதுசாக பண்ணலாங்க.
இது வந்து சாம்பிள் தாங்க.
அதாவது சிறிய முதலீட்டிலேருந்து பெரிய முதலீட்டு வரைக்கும் பத்தாயிரம் ரூபாயிலிருந்து நீங்கள் ஆரம்பிக்கலாங்க பிஸ்னஸ்ஸு.
நம்ம வந்து இங்கே சாம்பிள் மட்டும் தான் வச்சுருக்கோம். நம்ம குடோன் வந்து பத்து பதினஞ்சு குடோன் இருக்குது. அடுத்த குடோனை வீடியோவில் போடுவோம் பாருங்கள்.
அதே மாதிரி கடைக்காரவங்களும் உங்கள் கடையில் வியாபாரம் இல்லைங்கும் போது இதை வந்து நீங்கள் எப்படி போட்டு இது பண்ணிங்கன்னா இந்த பிஸ்னஸ் எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன்லாம் நம்மளே சொல்லியும் கொடுப்போங்க.
இந்த மாடல் பார்த்தீங்கன்னா இது கோட்டு மாடலுங்க. Pant, jeans pant, coat model. இது நூற்றி ஐம்பது ரூபா வருது.
அந்த மாதிரி நீங்கள் உங்கள் வியாபாரத்தை அதிகப்படுத்தலாம்.
டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு நூறுரூவா வருங்க.
சரிங்களா? கண்டிப்பாக கடைக்கு வாங்க. நன்றிங்க. இந்த வீடியோ பார்க்கணும் சப்ஸ்கிரைப்.